பிதாமகர் பீஷ்மர் அம்பு படுக்கையில இருந்த சமயத்துல தர்மர் தன்னுடைய சகோதரர்களையும் மனைவி திரௌபதியும் அவர்கிட்ட கூட்டிட்டு போறாரு. பாண்டவர்கள் அனைவரும் அவரை வணங்கி தங்களுக்கு நீதி, நேர்மை, அரசியல் தர்மத்தை பத்தி உபதேசிக்க வேண்டி கேட்கிறாங்க. பாஞ்சாலி மட்டும் பலமா சிரிக்கிறாங்க. அந்த சிரிப்புல கேலி கலந்திருக்கிறத புரிஞ்சுக்கிட்ட தர்மர் தந்தைக்கும் இணையான பிதாமகரை பார்த்து ஏன் சிரிக்கிறாயின்னு கோபமா கேட்கிறாரு. துரியோதனன் சபையில் துச்சாதனன் என்னை மானபங்கம் செய்த போது கண்ணன் மட்டும் வந்து என்னை காப்பாற்றவில்லை என்றால் என் கதி என்னவாயிருக்கும்? தர்மம் தெரிந்த பீஷ்மர் அந்த சபையில் அமர்ந்து வேடிக்கை பார்த்தாரே தவிர துரியோதனனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இப்படிப்பட்டவரிடம் நீங்கள் அரசியல் தர்மத்தை பற்றி கேட்பது எனக்கு சிரிப்பை உண்டாக்கியதுன்னு திரௌபதி சொல்ல பாண்டவர்களுக்கு என்ன பேசுறதுன்னே புரியல. பாஞ்சாலி சொல்வது முற்றிலும் உண்மைதான். நானே அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அப்பொழுதுதான் உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் உண்மை தெரியும். பீஷ்மர் மேலும் பேச தொடங்குறாரு. துரியோதனன் அன்னமிடுவதில் உயர்ந்தவன். எந்த சமயத்திலும் யார் வந்தாலும் அவர்களுக்கு வயிறு நிறைய உபசரிப்பான். அதற்கு பின் ஒரு சுயநலம் இருந்தது. உணவிட்டு அவர்களை தன் காரியங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வான். தூய்மையான மனமில்லாமல் வஞ்சக எண்ணத்தோடு மற்றவர்களுக்கு அன்னமிட்டால் அந்த எண்ணம் உணவு உண்டவர்களின் இரத்தத்தில் கலந்துவிடும். நான் துரியோதனன் இட்ட உணவை உண்டதால் எனக்குள் அவனுடைய தீய குணம் குடிக்கொண்டது. அதனால்தான் பாஞ்சாலியை மானபங்கம் செய்த போது எதுவும் பேச முடியாமல் வாயடைத்து அமர்ந்திருந்தேன். ஆனால் இப்பொழுது அர்ஜுனன் அமர்த்தி கொடுத்த அம்பு படுக்கையில் படுத்த பிறகு என்னுடைய உடம்பில் இருந்த கெட்ட ரத்தம் முழுவதும் வெளியேறிவிட்டது. இப்பொழுது என்னுடைய உடம்பில் தூய்மையான ஆன்மா மட்டும்தான் இருக்கிறது. அதனால் இச்சமயம் தூய்மையான அரசியல் தர்மத்தை பற்றி பேசும் தகுதி எனக்கு இருக்கிறதுன்னு பீஷ்மர் சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.